Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்த நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக மூத்த தலைவர் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம அரசியல் வரலாற்று எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சபாநாயகருக்கான ஒரு தேர்தல் நடந்ததே கிடையாதுங்க சார். ஒரு சபாநாயகரை வந்து ஆளும் கட்சி அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. எல்லாருமே அவரை வந்து சப்போர்ட் பண்றதை நம்ம பார்த்திருக்கோம். முதல் முதல்ல சுதந்திர இந்தியால ஒரு சபாநாயகருக்கான தேர்தல் நடக்குது. இந்த ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இன்னைக்கு வர வந்து சபாநாயகருக்கு வந்து ஒரு தேர்தல் நடந்ததில்லை. ஏன் அப்படின்னா, சபாநாயகர் அப்படின்றவர் வந்து அந்த சபையுடைய தலைவர். அவர் வந்து ஒரு நடுநிலைமை தவறாமல் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும். அவரை வந்து ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சி ஒன்றாக இணைந்து அவரை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் வந்து அவர் நடுநிலைமை மாறாமல் அவர் வந்து தன்னுடைய பணியை திறம்பட செய்வார் அப்படின்றது வந்து ஒரு கன்வென்ஷன். இதுவரை அது வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சி எப்பொழுதுமே எதிர்கட்சிகள்கிட்ட பேசுவாங்க, இது மாதிரி எங்களுடைய சார்பாக ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்துகிறோம், இவ அவருடைய அந்த வேட்பாளரை பத்தி முழு தகவல்கள், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய படிப்பு, அவருடைய பொது வாழ்க்கையில் அவருடைய ஈடுபாடு, பொது வாழ்க்கையில் அவர் செய்த சாதனைகள், இதெல்லாம் வந்து அவங்க எடுத்து சொல்லுவாங்க. அப்ப எதிர்கட்சிகள் வந்து ஓகே, இவருக்கு வந்து ஒரு நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒரு சபாநாயகர், இவர் வந்து சரியாக சபையை நடத்தி செல்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து அந்த சபாநாயகரை போட்டியின்றி தேர்ந்தெடுப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, அந்த தேர்ந்தெடுத்தல் முறை முடிந்ததுக்கு பிறகு சபையின் தலைவரும் எதிர்கட்சி தலைவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சபாநாயகரை இருக்கையில் கொண்டு போய் அமர்த்துவார்கள். இதுதான் வந்து நம்மளுடைய பாராளுமன்ற ஜனநாயகம். இன்னைக்கு வந்து நீங்க என்ன பார்த்திருந்தீங்கன்னா, ஆளுங்கட்சி சார்பாக எதிர்கட்சிகள்கிட்ட சொல்லப்பட்டது, எங்கள் சார்பாக நாங்கள் வந்து சபாநாயகரை நிறுத்த இருக்கிறோம், நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு. ஆனா என்ன தகவல்கள் வந்துச்சு அப்படின்னா, எங்களுக்கு வந்து டெப்டி ஸ்பீக்கர், அதாவது துணை ஜனா துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் மட்டுமே நாங்கள் வந்து சபாநாயகர் பதவிக்கு உங்களுடைய கேண்டிடேட்டுக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
சார், அதுக்கு இந்தி கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு மாண்பாக இருந்திருக்கு. சபாநாயகர் வந்து ஆளும் கட்சியும் துணை சபாநாயகர் எப்பவுமே வந்து எதிர்கட்சியாக தான் இருந்திருக்கு அப்படின்னு அவங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
சபாநாயகர் வந்து ஆளுங்கட்சியில இருந்தா துணை சபாநாயகர் எதிர்கட்சியிலிருந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்டிருக்காங்க இல்லைங்களா? நான் வந்து ஒரு சில தரவுகள் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த தரவுகளை வந்து நீங்களும் பாருங்க, அதே மாதிரி உங்களுடைய பார்வையாளர்களும் பார்க்கட்டும். அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வரட்டும். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரு எம் அப்பாவு அவர்கள் வந்து சபாநாயகராக இருக்கிறார். கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
கே பிச்சாண்டி அவர்கள் துணை சபாநாயகரா இருக்கிறார். அதே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கப்புறமேட்டு மேற்கு வங்காளத்துக்கு போகலாம். அங்க பாத்தீங்கன்னா பிமான் பானர்ஜி, ஆஷிஷ் பானர்ஜி ரெண்டு பேருமே திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள். கர்நாடகாவுக்கு வருவோம். அங்க பாத்தீங்கன்னா யூடி காதர் ஃபரீத், அப்புறம் ஆர் எம் லமானி ரெண்டு பேருமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். ஒருவர் வந்து சபாநாயகர், இன்னொருத்தர் துணை சபாநாயகர். கேரளா நம்ம பக்கத்துல உள்ள ஒரு மாநிலம். அங்க பாத்தீங்கன்னா சபாநாயகரா ஏ என் சம்ஷீர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்தவர். அதே போல வந்து சித்தயம் கோபகுமார் அவரு கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர். ஒருத்தர் வந்து சிபிஐஎம், இன்னொருத்தர் சிபிஐ. அதுக்கு அடுத்த மாநிலம் தெலுங்கானா. அங்க போய் பாத்தீங்கன்னா கத்தம் பிரசாத் குமார் அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்தவர். அங்க வந்து துணை சபாநாயகருக்கு வந்து அந்த பதவியை அவங்க வேற யாருக்கும் கொடுக்காம அதை அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்காங்க. ஏன் அங்க வந்து BJP BJP க்கு கொடுத்திருந்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல? வேணும்னே கொடுக்காம அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரஸும் இணைந்து அங்க ஆட்சி செய்யறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஜேஎம்எம்ஐ சேர்ந்த ரவீந்திரநாத் மஹத்தோ அப்படின்றவருக்கு சபாநாயகர் பதவி. அங்க வந்து in fact opposition, strong opposition பாஜக இருக்கிறது. பாஜகவுக்கு கொடுக்க வேண்டுமே என்ற ஒரே காரணத்துக்காக அங்க யாருக்குமே கொடுக்காம துணை சபாநாயகர் பதவியை பெண்டிங்ல வச்சிருக்காங்க. வேக்கண்டா இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாசத்துல அங்க தேர்தலே நடக்க போகிறது. அதாவது கிட்டத்தட்ட நாலே முக்கால் வருடம் வந்து அங்க துணை சபாநாயகர் பதவி ஃபில்அப் பண்ணாம அங்க வச்சிருக்காங்க.
சார், அதே மாதிரி நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னீங்க, லோக்சபாவுடைய சபாநாயகரா வரக்கூடியவர் வந்து எல்லாருமே ஏத்துக்கக்கூடியவரா ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு இண்டி கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஓம் பிர்லா மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் போன்ற முறையே வந்து போன முறையே வந்து அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, கூட்டு கூட்டா நிறைய பேரை வந்து எம்பி பதவியில இருந்து அவர் வந்து கேன்சல் பண்ணாரு. சோ இந்த மாதிரி அவர் மேல எங்களுக்கு சந்தேகம் வந்து நிறைய எழும்புது. சோ அந்த மாதிரி ஒரு கேண்டிடேட்டை நீங்க வந்து திருப்பி ஸ்பீக்கரா வந்து கொண்டு வர முயற்சி பண்ணும்போது நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, நம்ம வந்து சபாநாயகருடைய அந்த பதவி இருக்கு இல்லைங்களா, அந்த பதவியில உள்ள ஒருத்தருக்கு வந்து அந்த உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அவங்க சொல்றாங்க இல்லைங்களா, எங்களுக்கு வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு. இவர் மொத அஞ்சு வருஷம் அங்க இருந்தார். அதாவது பதினேழாவது மக்களவையில அவர் வந்து சபாநாயகரா இருந்தார். அவர் மேல அவங்களுக்கு ம நம்பிக்கை இல்லாத பட்சத்துல அவங்க ஒரே ஒரு வேலை தான் பண்ணிருக்கணும். உங்கள் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களை நாங்கள் வந்து பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அதற்குரிய அவர் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அந்த ரெசல்யூஷனை ஓட்டெடுப்புக்கு விட்டுருந்தா அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க போது அவர் வந்து இவங்க உண்மையிலே அவங்களுக்கு மேல வந்து நம்பிக்கை இல்லை, அவர் அந்த பதவியில தொடரக்கூடாதுன்னா அந்த ஓட்டெடுப்புல முடிவு வரப்போகுது. யார் வந்து அவங்களுக்கு எதிரா ஓட்டு போட்டா அவர் உண்மையிலே அவர் மேல மக்கள் அந்த அ, உறுப்பினர்கள் மேல வந்து அ, நம்பிக்கை இல்லாத பட்சத்துல அவங்க அதிகமா ஓட்டு போட்டாங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா தோத்து போக போறார். அவர் வந்து அந்த பதவியிலிருந்து விலக போறார். ஏன் அஞ்சு வருஷமா அவங்க பண்ணாம உட்கார்ந்திருந்தாங்க? இதுதான் முக்கியமான கேள்வி. அவங்களுக்கு தெரியும் அவர் வந்து சரியான முறையில் தான் அவையை நடத்தி சென்றார். பண்ணதெல்லாம் தப்பு இவங்கள சைட்ல இருந்துதான். இவங்க தான் அவையை சரியாக நடத்த முடியாமல் அந்த அவையை வந்து காலையில் பதினோரு மணிக்கு உள்ளுக்குள்ளார வந்த உடனே அவங்க பண்ற மொத வேலை கூச்சல் குழப்பம். அதாவது அந்த கேள்வி நேரத்தை கூட நடத்த விடாமல் பண்ணுவது, எந்த கேள்வியையும் அவர்கள் உறுப்பினர்கள் எழுப்ப விடாமல் அவர்களை வந்து கீரோ செய்வது, அதே போல் சபாநாயகரை எள்ளி நகையாடுவது, சபாநாயகர் அவர்களை வந்து அமர சொன்னால் அமராமல் அங்கு உள்ள அந்த நடுவுல உள்ள இடம் இருக்கு இல்லைங்களா, வெல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து கூச்சல் குழப்பம் போடுவது. இந்த புதிய கட்டடத்தில் சபாநாயகர் வரும்பொழுதே சொன்னார், இந்த புதிய கட்டடத்தில், அதாவது பாராளுமன்றத்துக்குரிய புதிய கட்டடத்தில் ஒரு சில நாம் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். அதாவது நடுவுல வெல் அப்படின்ற இடத்துல வந்து யாருமே கூச்சல் குழப்பம் போடக்கூடாது. அதே போல் பதாகைகளை தூக்கி கொண்டு யாரும் அங்கு வரக்கூடாது. இந்த ரெண்டு முக்கியமான முடிவுகள் ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எடுக்கப்பட்டது. சபாநாயகர் மற்றும் எதிர்கட்சியுடைய தலைவர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து எடுக்கப்பட்ட அது ஒரு முடிவு. ஆனால் அந்த புதிய கட்டடத்தில் நடைபெற்ற முதல் கூட்ட தொடரிலேயே அவர்கள் அந்த முடிவை மீறினார்கள். அனைவரும் கைகளில் பதாகைகளை ஏந்தி கொண்டு அந்த மையப்பகுதியில் வந்து கூச்சல் குழப்பம் விட்டார்கள். அமைச்சர்கள் தங்களுடைய துறை சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முற்படும் பொழுது கூட அமைச்சர்களை சுற்றி வளைத்து அவர்களை எதுவுமே பேச விடாமல் செய்தார்கள். அப்ப பிரச்சனை யார் மேல? ஆளுங்கட்சி மேலையா, சபாநாயகர் மேலையா, அல்லது எதிர்கட்சி மேலையா? பிரச்சனை எல்லாமே எதிர்கட்சிகள், அதாவது காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வைத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகளை எங்கள் மேல் திசை திருப்புவதுதான் வினோதமான ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ நம்ம சமீபகால அரசியல்ல நம்ம பாக்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்பீக்கர் யாரும் ரிப்பீட் ஆனது கிடையாது. சோ திருப்பி மீண்டும் இரண்டாவது முறை ஓம் பிர்லா அவர்களையே வந்து பாஜக தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது அவருடைய அந்த ஐந்து வருடம் அவர் பணி பணியாற்றியது வந்து அனைவராலும் போற்றப்பட்டது. அவர் வந்து உண்மையிலேயே நடுநிலைமை தவறாமல் வந்து அவர் பணி செய்தார். அவர் வந்து சபாநாயகருக்குரிய அந்த இருக்கையில் அமர்ந்தவுடன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவையை கொண்டு வந்தார். யாரையும் அதாவது வந்து பிரச்சனைகள் எழுப்பினார்கள் என்றால் தயவு தாட்சணியம் பார்க்காமல் அந்த அவ அவ அவையிலிருந்து அவர்களை வெளியேற்றினார். அதே போல வந்து அவை குறிப்புகளில் எது ஏற வேண்டும், எந்த விவாதங்கள் ஏறக்கூடாது, எத்தகைய வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்பட்டன, அந்த வார்த்தைகளை வந்து எக்ஸ்பெஞ்ச் பண்ண வேண்டும் ஆகிய முடிவுகளை சரியான முறையில் அவர் வந்து எடுத்தார். இதன் காரணமாக அவருடைய பணியானது சிறப்புமிக்க பணியாக இருந்ததனால்தான் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
சார், நம்ம அ முதல் நாள் வந்து லோக்சபால பிரதமர் பதவி ஏற்கும்போது, எம்பியாக பதவி ஏற்கும்போது, அ அங்க இருந்த எதிர்க்கட்சியினர் குறிப்பா ராகுல் காந்தி அ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அந்த புத்தகத்தை உயர்த்தி காட்டுற காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. சோ அடுத்த ஐந்து ஆண்டுகள் ப- பாரதிய ஜனதா கட்சியையும் narendra modi அவர்களையும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒரு செங்கலை கூட அசைக்க நாங்க விட மாட்டோம், நாங்க வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தி ஆவோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை நான் வந்து இரண்டு விதமாக அணுகுகிறேன். ஒண்ணு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எள்ளி நகையாடியவர் வந்து இந்திரா காந்தி. இன்னைக்கு வந்து அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்த ஐம்பதாவது வருடம் இன்னைக்கு என்ன வந்து நாடு முழுக்கும் அது பற்றி பாஜக வந்து சிறப்பு செய்தியாளர் சந்திப்பு நடந்து கொண்டுள்ளது. இன்று காலையில் கூட எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் தொண்டர்களோடு உரையாற்றினார். அதாவது பல வருடங்கள் அந்த சட்டத்தை பய தவறாக பயன்படுத்தி, அதுவும் குறிப்பாக இந்திரா காந்தி அவர்கள் தோல்வியுற்ற ஒரு தேர்தலில் தோல்வியுற்றதை அந்த தோல்வியை தாங்க முடியாத காரணத்திற்காக அந்த நாட்டையே வந்து ஒரு குளறுபடியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் அவசர நிலை பிரகடனம் செய்ததை நாம் பார்த்தோம். அதன் காரணமாக தலைவர்கள் அனைவரும், ஈவன் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு யாரோட கூட்டணியில இருக்காங்க பார்த்தீங்களா? காங்கிரஸோட கூட்டணியில இருக்காங்க இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர்கள் அவர்களையும் வந்து ஜெயில போய் போட்டதையும் நம்ம வந்து பார்த்தோம். இன்னைக்கு அவங்க எல்லாரும் திரு narendra modi அவர்களை பத்தி பேசுறது வந்து, அதுவும் குறிப்பாக வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றி விடுவோம் அப்படின்னு வந்து ஒரு கட்டுக்கதையை வந்து பேசுவது வந்து வித்தியாசமாக இருக்கிறது. இதே கான்ஸ்டிடியூஷனை இவங்க எப்படி கையாண்டாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். நேரு வந்து பதினாறு முறை அந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து மாத்தி அமைச்சார். அதே மாதிரி இந்திரா காந்தி முப்பத்தோரு தடவை வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் உருவாக்கினார். அதாவது தனக்கு ஒண்ணு பிடிக்கலையா அந்த கான்ஸ்டிடியூஷனை மாத்து, முப்பத்தோரு முறை வந்து அவர் மாத்தி தள்ளினார். அதே மாதிரி ராஜீவ் காந்தி, அதாவது ராகுல் காந்தியோடைய அப்பா, அவர் வந்து பிரதமரா இருக்கும்போது பதினோரு முறை. அப்புறமேட்டு மன்மோகன் சிங், அதாவது சோனியா காந்தி வந்து அவங்களுடைய தலைமையில திரு மன்மோகன் சிங் ஒருத்தரை வந்து வச்சுக்கிட்டு இவங்க நடத்துனாங்க இல்லைங்களா ஆட்சி, யூபிஏ ஒன் யூபிஏ டூ, ஆறு முறை வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தினாங்க. அதாவது தங்களுக்கு தேவையான போதெல்லாம் எப்படி வேணாலும் மாத்தலாம். நூத்தி ஆறு தடவை இதுவரை மாற்றப்பட்டதில் நூறு தடவைக்கும் அதிகமாக வந்து மாற்றியவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். இன்னைக்கு வந்து அவங்க இது மாதிரி பேசுறது, அதே மாதிரி பிரதமர் narendra modi அவர்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த இடத்துல கான்ஸ்டிடியூஷனை வந்து அங்க வச்சுக்கிட்டு அவரை வந்து அஹ் அ, அ, கிண்டல் அடிச்சது, இதெல்லாம் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய வேலை கிடையாது. அவர் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக ஒரு இம்மெச்சூர் பர்சனா வந்து அ, நேத்து வந்து அவையில நடந்து நடந்துகிட்டாரு. அது எல்லாமே பார்த்தோம். இந்திய மக்கள் என்ன, உலக மக்கள் அனைவருமே பார்த்து கொண்டிருந்தார்கள். ராகுல் காந்தி இன்னும் மெச்சூர் ஆகணும். மூன்றாவது முறை அவருடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டது, மூன்றாவது தடவையும் தோத்து போனது. அது வந்து மக்கள் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை. ஏன்னா இவங்க என்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை காணாமல், மக்களோடு மக்களாமல் வாழாமல், அந்த வந்து அரியணையில் அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையிலிருந்து தரையை நோக்கி வராமல் இருக்கிறார்களோ அதுவரை காங்கிரஸ் கட்சி மக்களால் புறக்கணிக்கப்படும். காங்கிரஸ் தலைவர்கள் வெற்றி வாய்ப்பை தொடர்ந்து இழப்பார்கள்.
சார், ராகுல் ராகுல் காந்திக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசாகுது. ஸோ இன்னும் அவருக்கு மெச்சூரிட்டி வரணும்னு நீங்க சொல்றது வந்து இப்ப எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. என்னுடைய அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பேசும்போது சொன்னீங்க
இல்ல, அது அது காரணம் காரணம் இல்லாம நான் சொல்லல. அதாவது நேத்து நீங்க அவையில என்ன நடந்துச்சு அப்படின்றத, மக்களவையில நடந்ததை லைவா டெலிகாஸ்ட்ல எல்லாருமே பார்த்தோம். அந்த இடத்துல பிரதமர் வந்து மக்களவை உறுப்பினராக பதவியேற்றும் பொழுது அவர் அங்கு அவரும் அவருடைய சகாக்களும் என்ன செய்தார்கள், எப்படி வந்து இம்மெச்சூரா பிஹேவ் பண்ணாங்க, அங்க வந்து அவைக்குள்ளார எப்படி பிஹேவ் பண்றது கூட தெரியல. போன தடவை என்ன பண்ணாரு, தன்னுடைய அங்க வந்து அமை மீட்டிங் மக்களவையில வந்து அந்த இது பேச்சு அவர் வந்து முடிக்கிறாரு. அந்த பேச்சை முடிச்சுட்டு அங்க போய் எங்க வந்து திரு narendra modi அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாரோ அவரை போய் கட்டி பிடித்து அங்க வந்து ஒரு இதெல்லாம் பண்ணாரு. நீங்க எல்லாம் பார்த்தீங்க, நம்ம எல்லாருமே பார்த்தோம். இது மாதிரி எல்லாம் நடக்கவே நடக்காது. இது வந்து அங்க போய் பிரதமர்ன்றவருக்கு அதுக்குன்னு ஒரு அவை மாண்புன்னு ஒண்ணு இருக்குது, ஒரு டெக்கோரம் இருக்குது. நீங்க வந்து ப- பாராளுமன்றத்துக்குள்ளார எப்படி நடந்துக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு டெக்கோரம் இருக்குது. அந்த டெக்கோரம் எல்லாம் வந்து அவர் மீறி திரு narendra modi அவர்களை போய் கட்டி பிடிச்சதெல்லாம் வந்து, அதனால்தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். இம்மெச்சூரா தான் அவர் இன்னும் இருக்கார். ஐம்பத்தஞ்சு வயசு வேணா ஆயிருக்கலாமே ஒழிய இம்மெச்சூரிட்டி இன்னும் தொடர்கிறது.
சார், அதே மாதிரி நீங்க சொல்லும்போது எமர்ஜென்சியை பத்தி சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்திரா காந்தியே ஒரு நேர்காணல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எமர்ஜென்சி கொண்டு வர்றதுக்கான கட்டாயத்தை ஏற்படுத்தியது எதிர்கட்சியினர் தான். என்னை வந்து தேர்தல்ல தோக்கடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து தெருக்களில கலவரம் செய்யறதுக்கான திட்டமிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்காகவும் இந்தியாவை காப்பாற்றுவதற்காக தான் நான் வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
அதாவது இந்திரா காந்தியுடைய தேர்தல் செல்லாது அப்படின்னு அஹ், அஹ், நம்மளுடைய ஜுடிஷியரி சொல்லுச்சு, நம்மளுடைய நீதிமன்றம் சொல்லுச்சு. அதை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த இடத்துல அவருடைய தேர்தல்ல ஒரு பிரச்சனை, அந்த இடத்துல சட்டத்தை மீறினார்கள். தேர்தல் வர விதிமுறைகளை அவர் மீறினார். அதன் காரணமாக அவருக்கு எதிராக ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் அந்த வழக்கை தொடுத்தார். நீதிமன்றம் வந்து ஆமாம், நீங்கள் வந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையானது தவறு. இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் வந்து அந்த குறிப்பிட்ட நீதிபதியை அவருக்கு வந்து பிறகு பிற்காலத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வர வேண்டிய அந்த நீதிபதிக்கு வந்து அந்த பதவி உயர்வு கூட கொடுக்காமல் காங்கிரஸ் கட்சி வந்து அவரை வந்து தண்டித்தது. அதை வந்து இந்திய வரலாறு பார்த்தது. அங்க வந்து இந்தியன் ஜுடிஷியரி மேல வந்து இவர் கேள்வி கேட்கிறாங்களா? அதுதான் இப்ப வந்து கேள்வி. ஏனென்றால் அந்த எமர்ஜென்சி அவர் கொண்டு வந்ததுக்குரிய காரணம் தன்னுடைய பதவி பறிபோய்விட்டது. அந்த பதவியை தான் தக்க வைத்துக் கொள்ள ஒரே வழி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ண வேண்டியது. அந்த சமயத்துல திரு ஃபக்ருதீன் அலி அகமது வந்து ஜனாதிபதியா இருந்தார். நீட்டின இடத்துலலாம் வந்து கையெழுத்து போடுறதுக்கு அவர் தயாராக இருந்தார். உடனடியா அவங்க போய் இந்தாங்க இந்த எமர்ஜென்சி பிரகடனத்துல கையெழுத்து போடுங்க அப்படின்னு போட்டு அந்த பிரகடனத்தை வந்து அவர்கள் வெளியிட்டார்கள். அது வந்து நீங்க கூட ஒரு கார்ட்டூன் கூட நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது வந்து ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கிருந்து ஒருத்தவங்க வந்து இந்த இதுல எமர்ஜென்சி டிக்ளரேஷன்ல கையெழுத்து போடுங்கன்னு அவர் குளிச்சுட்டு இருக்கிறவர் எழுந்திரிச்சு வந்து கையெழுத்து போடுற மாதிரி ஒரு கார்ட்டூன் கூட வந்துச்சு. அந்த கார்ட்டூனை வெளியிட்டதற்காக அந்த குறிப்பிட்ட நியூஸ் பேப்பருடைய எடிட்டர் கூட வந்து பிற்காலத்தில் வந்து தண்டிக்கப்பட்டார். அதையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்திய வரலாறு வந்து த சரியாக காங்கிரஸ் கட்சி, இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சியுடைய வரலாறு அதை வந்து ஒரு சரியான முறையில் வந்து படம் பிடித்து காட்டியுள்ளது. அதுதான் வந்து இன்னைக்கு ஐம்பது வருடம் முடிந்து விட்டது. இதே நிலைமைதான் இவர்களுடைய மனப்பாங்கு இன்னும் மாறவே இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய மனப்பான்மை மாறினாதான் மக்கள் வந்து அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதன் காரணமாக தான் அவங்களால மூணு டிஜிட்டை வந்து இந்த தேர்தலில் கூட தொட முடியவில்லை. தொண்ணூத்தி ஒன்பதோட போய் டபுள் டிஜிட்டோடய நின்னு போச்சு. அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து நூறு சீட்டாவது வாங்கி நூறு மூணு டிஜிட் வந்து அவங்க வாங்குவாங்கன்னு எதிர்பார்த்தது கூட அவங்களால சாதிக்க முடியாம தான் போச்சு. அதுதான் வந்து வரலாறு. இதை வந்து யாருமே மாற்ற முடியாது, மறைக்கவும் முடியாது.
சார், எப்படியுமே நம்பர்ஸ் வந்து பாஜக கூட்டணிக்கு தான் இருக்கு. ஸோ அவங்களுடைய வேட்பாளர் தான் லோக்சபா ஸ்பீக்கரா தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ ஓம் பிர்லா அவர்கள் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் ஜெயித்த பிறகு அவர் அந்த இருக்கையில கொண்டு அமர வைப்பதற்கு லோக்சபா லீடர் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. ஆனா எதிர்கட்சி தலைவர் இன்னும் இல்ல. நாங்க ராகுல் காந்தி கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்க தான் பொறுப்பு எடுத்துக்கணும்னு, நான் வந்து யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு எதிர்கட்சியினர் சொல்றாங்க. குறிப்பா காங்கிரஸ் கட்சியினர் சொல்றாங்க. அது சொல்லியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஸ்பீக்கர் வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட போறாரு. ஸோ இன்னும் எதிர்க்கட்சி தலைவர் நம்ம நாட்டுக்கு இன்னும் கிடைக்கல. ஸோ இது எப்படி சார் பாக்குறீங்க? இந்த டிலே எப்படி, ஏன் ராகுல் காந்தி வந்து இன்னும் ஒரு முடிவெடுக்காம இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க ராகுல் காந்தியோடைய பொது வாழ்க்கையை பத்தி நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. அவர் வந்து முதல் முதலாக பாராளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி நாலில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து அவருடைய செயல்பாடுகள் என்ன? இப்ப வந்து அவர் காரணம் இல்லாம நான் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன், எதிர்கட்சி தலைவர் பதவியை நான் வந்து ஏத்துக்கல, ஏத்துக்கிறேன் அப்படின்னு இது வந்து இதுவரை டிக்ளேர் பண்ணாம இருக்கார் இல்லைங்களா? அதுக்கு பிறகு, பிறகு வந்து அதுக்கு பின்புறம் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் எப்படி இதை அனலைஸ் பண்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபது வருடங்கள் அவர் எந்த நாடுகளுக்கு எந்தெந்த முறை, எத்தனை தடவை, எந்தெந்த வழிகளில் அவர் வந்து பிரயாணம் மேற்கொண்டார், என்னென்ன காரணத்துக்காக மேற்கொண்டார், இது வந்து பப்ளிக் டொமைன்ல வரல. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒன்லி எ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ன்ற முறையில அவர் வந்து அந்த பப்ளிக் டொமைன்ல வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் எப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாரோ அதற்கு பிறகு அவருடைய அனைத்து செயல்களும் பப்ளிக் டொமைன்ல ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்ப வந்து அவர் ஒரு நாட்டுக்கு போகிறார் அப்படின்னா அவர் வந்து அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு எந்த விமானத்தில் பயணம் மேற்கொள்கிறார், அந்த இலக்கை அடைவதற்கு முன்பு எந்தெந்த நாடுகள் மூலமாக, அதாவது அந்த டிரான்சிட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டிரான்சிட் வந்து என்னென்ன ரூட்டு, அது அப்புறம் எந்த காரணத்துக்காக போகிறார், யாரை பார்க்க போகிறார், அங்க போய் பா என்ன வந்து அவருக்கு அங்க வேலை, ஒரு வேளை வந்து அரசு நிமித்தமாக போகிறாரா அல்லது தன்னுடைய சொந்த வேலையாக போகிறாரா அல்லது அரசியல் காரணத்துக்காக போகிறார், இது எல்லாமே அரசாங்கத்துக்கும் தெரிய வரும், பப்ளிக்குக்கும் தெரிய வரும். ஸோ அர ராகுல் காந்தியோடைய இந்த கடந்த இருபது வருட வாழ்க்கையானது வந்து ஒரு மிஸ்ட்ரி. மிஸ்ட்ரி அப்படின்னா வந்து அதை வந்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையானது வெளியில் வந்துவிடும் என்ற ஒரு அச்சம் கூட அவருக்கு இருக்கலாம். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு போனால் நான் அந்த நாட்டில் வந்து யாரை சந்திக்கிறேன், இதுவரை வெளியில தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரிய வரும். ஏன்னா வந்து அவர் மத்திய அரசுடைய அனுமதி இல்லாமல், பர்மிஷன் இல்லாமல், அதுவும் குறிப்பாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஆபீஸோட பர்மிஷன் இல்லாமல் அவர் எந்த நாட்டுக்கும் வந்து போக முடியாது. பக்கத்துல உள்ள நேபாளுக்கு கூட அவரால் போக முடியாது, பங்களாதேஷ்க்கு கூட போக முடியாது, ஸ்ரீலங்கா கூட போக முடியாது. ஏன்னா வந்து அந்த புரோட்டோகால், அது ஆட்டோமேட்டிக்கா அந்த புரோட்டோகால் கீழே அவர் வந்துருவார். ஸோ அந்த அச்சத்தின் காரணமாக, ஏன்னால் நான் சொன்ன அந்த வார்த்தை மிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மிஸ்ட்ரி அது வந்து எல்லாமே ஓப்பனா வெளியில வந்துடும். தான் வந்து செய்யக்கூடிய அந்த காரியங்கள் மக்களுடைய பார்வைக்கு வந்துவிட்டால் ஒருவேளை தனக்கு அசிங்கமாக ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தான் ஆளாக்கப்படுவோம் என்ற ஒரு ஐயப்பாட்டின் காரணமாக கூட அந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்னு சொல்ற அந்த பதவியை அவர் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார் என்பதுதான் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இல்லாவிட்டால் இந்நேரமா வந்து அவரு நான் வந்து பிரதம வேட்பாளராக இருக்கக்கூடிய தகுதி பெற்ற ஒரு ஆள் அப்படின்றதுக்கு முதல் ஸ்டெப் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன். எப்பொழுதுமே நீங்க பார்த்தீர்கள் என்றால், இப்ப வந்து திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து கூட பார்த்தீர்கள் என்றால், அனைவருமே வந்து முதலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பிறகு பிரதமராக ஆனதை தான் நம்மளுடைய பிரதமரோ அல்லது துணை பிரதமரோ ஆனதை தான் நம்மளுடைய இந்திய வரலாறு காட்டுகிறது. ஆனால் அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அவங்களுடைய கட்சி, ஏன்னா இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்கள் உள்ள கட்சி காங்கிரஸ் கட்சி, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு தான் போகும். அந்த கட்சியை சேர்ந்த திரு ராகுல் காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷன் பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவங்க கட்சிக்காரவங்களே சொல்லும் பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் தயங்குகிறார் என்பது இதுதான். இது அவர் பட்ட தனிப்பட்ட ஐய அச்சத்தின் காரணமாக அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் இது இன்னும் காலம்தான் பதில் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டத்தொடர் வந்து ஜூலை மாதம் வரை நடக்க இருக்கிறது. அதற்குள் அந்த பதவியை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நம்புகிறேன். அவர் ஏற்றுக்கொள்ள தயங்கினார் என்றால், இந்த பதவியை வேற யாருக்காவது அவர் வந்து கொடுத்தார் என்றால் என்னுடைய அச்சம் நியாயமான அச்சம் என்று நீங்களே அனு வந்து அதை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
சார், நிறைவு கேள்வியா, அ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, பாரத பிரதமர் narendra modi மீது இருக்கக்கூடிய இந்த பயம் போய்விட்டது, அவருக்கான பாப்புலாரிட்டி போயிடுச்சு, மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு போயிடுச்சு. சோ இதை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்து மோடியை வந்து மன ரீதியா ரொம்ப தளர்த்தி விட்டுச்சு. சோ அவரால வந்து கண்டிப்பா அடுத்த ஐந்து ஆண்டுகள் வந்து இதை இப்படி தொடர முடியாது அப்படின்லாம் வந்து அவரு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி வந்து பார்க்கிறது வந்து அவங்களுடைய அந்த அதான் நான் ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான், இம்மெச்சூரிட்டியை தான் காட்டுகிறது. பிரதமர் narendra modi அவர் வந்து ஒரு பாப்புலர் லீடர். இன்னைக்கு வந்து அவருடைய அக்செப்டன்ஸ் வந்து not only இந்தியாக்குள்ளார உலகமே உலக தலைவர்களே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய தலைவராகத்தான் திரு narendra modi அவர்கள் இருக்கிறார். அவருடைய அந்த பாப்புலாரிட்டியை இந்த தேர்தலில் வந்து எங்களுக்கு ஏதோ இருநூத்தி நாற்பது சீட்டுகள் வந்துவிட்டதனால் அந்த பாப்புலாரிட்டி கீழே போயிடுச்சு அப்படின்றது வந்து நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் எங்களுக்கு தேவையான இந்த தேர்தலை நாங்கள் வந்து ப்ரீபோல் அலையன்ஸாகத்தான், அதாவது வந்து தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியாகத்தான் என்டிஏ கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணிக்கு சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் இப்பொழுது எங்களுக்கு உள்ளார்கள். ஸோ அதன் காரணமாக வந்து எங்களுடைய தலைவர் திரு narendra modi அவர்களுடைய பாப்புலாரிட்டி கீழே போயிடுச்சு அப்படின்றது வந்து அவங்க சொல்றதை நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அடுத்ததாக வந்து திரு narendra modi அவர்கள் என்னைக்கு வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டாரோ அந்த நிமிடத்திலிருந்து அவர் வந்து தன்னுடைய பணியை வந்து செயல்படுத்த ஆரம்பித்து விட்டார். ஒரு உதாரணத்துக்காக நீங்க பார்த்தீங்க, நீட்ல வந்து பிரச்சனைகள் வந்துச்சு. நீட் தேர்வுல உடனடியாக அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட தலைவரை வந்து அவர் ரிமூவ் பண்ணார். அதே போல வந்து எங்கெங்கெல்லாம் பேப்பர் லீக் இருக்குதோ அந்த பேப்பர் லீக்குரிய அந்த இது அதில் ஈடுபடுபவர்களை வந்து கடுமையாக வந்து தண்டிக்கக்கூடிய அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தது போன பிப்ரவரி மாசத்துல. அதுக்கு வந்து உடனடியாக அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்குரிய டேட் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குரிய அரசாணையை வந்து அவர் உடனடியாக வெளியிட்டார். அதே போல வந்து மூன்று கோடி மக்களுக்கு வந்து பிரதமர் வீடு கட்டும் அந்த திட்டத்துக்கு வந்து உடனடியாக அவர் அப்ரூவல் கொடுத்தார். விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆதரவு தொகை, அந்த உரிமை தொகை, அந்த உரிமை தொகைக்குரிய அதுதான் முதல் முதலாக அவர் வந்து கையெழுத்திட்டார். மூன்றாவது முறையாக பிரதமரானவுடன் கையெழுத்து கையெழுத்து போட்ட முதல் கோப்பு அதுதான். விவசாயிகளுக்கு அந்த உரிமை தொகையை வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை வந்து அதுக்குரிய க அந்த நடவடிக்கையை வந்து ஆரம்பித்து வைத்தார். அதே போல வந்து உலகத்திலே மிக உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் பாதை, சீனாப் அப்படின்ற ஒரு நதிக்கு மேல உள்ள அந்த ஒரு ரயில் பாதை, அந்த ரயில் பாதையில வந்து ரயில் போக்குவரத்தை ஆரம்பித்து வைத்து விட்டார். இப்படி பாத்தீங்கன்னா அவர் பிரதமர் narendra modi அவர்கள் அந்த முதற்கொண்டு, அதாவது பதவியேற்ற அன்னிலிருந்து தன்னோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டார். அதாவது தன்னுடைய பிரதமராக மக்கள் வந்து நம்பிக்கை வைத்து நம்மை தேர்ந்தெடுத்துள்ளார்கள், மக்களுக்கு நலத்திட்டங்கள் நல்லது செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் தன்னுடைய அனைத்து திட்டங்களுக்கும் முதற்கட்ட பணியை ஆரம்பித்து வைத்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தேர்தலுக்கு முன்பே மூன்றாவது முறையாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் முதல் நூறு நாட்களுக்கு நம்ம வந்து என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லா துறையோட அதிகாரிகள்ட்ட இருந்தும் துறை சம்பந்தப்பட்ட அந்த திட்டங்களுக்குரிய அந்த ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து அவர் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தார். ஸோ இந்த நூறு நாட்கள் ஏற்கனவே நான் பதினைந்து நாட்கள் அவர் என்னென்ன செய்தார் அப்படின்றதுக்கு ஒரு நான்கு ஐந்து பாயிண்டுகள் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்கிறது. அதை தொடர்ந்து இன்னும் அடுத்ததாக வந்து கிட்டத்தட்ட இன்னும் எண்பது எண்பத்தி இரண்டு நாட்களுக்குள் என்னென்னா மேற்கொண்டு செய்யணுமோ அதுக்குரிய அந்த பணிகளையும் அவர் மேற்கொள்ள இருக்கிறார். ஸோ நூறு நாட்களுக்கான ப்ளூ பிரிண்ட் ஆல்ரெடி அவருடைய கைவசம் இருக்கிறது. இன்னும் ஐந்து வருடங்கள் இருக்கிறது. மக்கள் வந்து சுபிட்சமான வாழ்க்கை வாழ வேண்டும், மக்கள் வந்து ஏழ்மையிலிருந்து அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும், கட்டமைப்பு வசதிகள் மிக நேர்த்தியாக உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் அனைவருடைய, அதாவது வந்து சமுதாயத்தின் அனைத்து தட்டு மக்களும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும், சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுதான் அவருடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளுடைய அந்த பயணம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு பாரதமாக, ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் சுதந்திரம் வாங்கினோம், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு வருடங்கள் முடிய இருக்கின்றன. அந்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் வரும் பொழுது உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாக பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற அவருடைய அந்த கனவு. அந்த கனவை வந்து நிறைவேற்றும் வகையில் அவர் தன்னுடைய பணிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆகவே இவங்க எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ், ராகுல் காந்தி யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி அவர் வந்து பொருட்படுத்தவில்லை. அவர் தன்னுடைய பணியை மிகவும் சக்தி வாய்ந்த அந்த பணியை அவர் தொடர்ந்து மேற்கொள்ள இருக்கின்றார்.
சார், எங்க கேள்விகள் அனைத்திற்கும் பொறுமையாக பதிலளித்ததுக்கு மிக்க நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.